Bangalore Sivaji Nagar Sri Krishna பகவான் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயிலில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நவராத்திரி மகா உற்சவம் நடைபெற்றது. இதனையொட்டி அங்குள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் சிலைகளுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமையன்று தர்மராஜா சுவாமிக்கு பிரம்மன் அலங்காரமும் திரௌபதி அம்மனுக்கு சரஸ்வதி அலங்காரமும் செய்யப்பட்டிருந்தது. திருக்கோயிலில் நடைபெற்ற நவராத்திரி திருவிழாவின் போது செய்திகளையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு உதவிய தினமலர் பத்திரிகைக்கும் சமூக ஊடகங்களில் செய்திகளை பதிவிட்ட பெங்களூர் தினமணியைச் சேர்ந்த திரு தினகரவேலு, டெம்போ டிராவலர் திரு சதீஷ், அவருக்கு துணையாக இருந்த திரு ராமமூர்த்தி மற்றும் இந்து ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவல் பிரபாகரனுக்கும், மேலும் நவராத்திரி அலங்காரங்களின் போது கோயிலுக்கு திரளாக வந்து தெய்வங்களை வழிபட்ட பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் கோயிலின் தலைமை நிர்வாகி குருசாமி வா ஸ்ரீதரன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மெய்யன்பர்களே, சான்றோர் பெருமக்களே, பக்த பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சிவாஜி நகர் பழைய மார்க்கெட் வீதியிலே நிலை கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய திருக்கோயில் சார்பாக, அந்த நிர்வாக பெருமக்கள் சார்பாக நன்றியை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் சத்தியமான தெய்வமா ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ தர்மராஜா சுவாமி திரு அருள் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று தாயின் திருவடியில் சிரவைத்து வணங்கி கொடுக்கிறேன். இது இரண்டாவது ஆண்டு இந்த நவராத்திரி பெருவிழா இந்த திருக்கோயில் நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற ஆண்டு இருபத்தி நான்காவது வருஷம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றுதான் திரு தர்மராஜா சுவாமி அவர்களையும் ஸ்ரீ திரௌபதி அவர்களுடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. அந்த தாயினுடன் விநாயக பெருமான், ஆறுமுக பெருமான் மற்றும் போதராஜ சுவாமிகள் ஆக ஐந்து சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. தொடர்ந்து வந்த நவராத்திரி பெருவிழாவில் அலங்காரம் செய்திருந்தோம். இது இரண்டாவது ஆண்டாக இந்த நவராத்திரி பெருவிழாவில் அலங்காரத்தை நடத்தியிருக்கிறோம். கடந்த இருபத்தி மூன்றாம் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அலங்காரம் ஆரம்பமானது. முதல் நாள் திரு திருமுருகன் வள்ளி உடைய அலங்காரம் இவங்களுக்கு தான் பண்றது. தர்மராஜ சுவாமிக்கும் திரௌபதி அம்மாவுக்கு தான் பண்றது அலங்காரம். இருவரும் சேர்ந்திருப்பார்கள், இருவர் இருக்கின்ற வகையிலே அலங்காரம் அமைந்திருக்கிறது. திருமுக திருமுருகன் வள்ளியம்மன் முதல் நாள், இரண்டு நாள் ஒரு அலங்காரம். அதை விட்டு அடுத்தபடியாக நமக்கு கோவிந்தராஜ சுவாமி மற்றும் லக்ஷ்மி கோவிந்தராஜ சுவாமி லக்ஷ்மி அம்மாள் அலங்காரம் செய்தோம். அதற்கு அடுத்தபடியாக சிவன் பார்வதி அலங்காரம் செய்திருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக சிவன் பார்வதியில் வந்து எப்படி பண்ணியிருந்தோம்னாக்கா, அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அலங்காரம் செய்திருந்தோம். ரொம்ப சிறப்பாக அமைந்தது. நாகராஜா நாகஸ்வரூபிணி அலங்காரம் மிக சிறப்பாக அமைந்திருந்தது. அதற்கு தொடர்ந்து இன்றைய தினம் கடைசி நாளான இன்றைய தினம் திரு தர்மராஜா சுவாமிக்கு பிரம்மதேவராகவும் நம்முடைய திரௌபதி அம்மன் சரஸ்வதி தாயாராகவும் அலங்காரம் மிக சிறப்பாக இருக்கிறது. கீழே வந்து நிஜமாகவே ஒரு நீர் தொட்டி எல்லாம் தயார் செய்திருக்கிறார்கள். இந்த அலங்காரத்துக்காக சிறப்பாக பணியாற்றியவர்கள் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். முதலாவதாக திரு சந்தோஷ்குமார் அவர்கள் இந்த அலங்காரத்தை தலைமையேற்றிருந்தார்கள். அவர் துணையாக திரு ஹரிஹரன் அவர்கள், அதைத் தொடர்ந்து ஸ்வேதா அவர்கள் மற்றும் சரண்யா அவர்கள் மற்றும் நம்முடைய ஹரி ஆகாஷ் அர்ஜுனா துணை செய்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக சரவணன் வந்து அவர் துணை செய்திருக்கிறார்கள். மற்றும் நாங்கள்லாம் கூட இருந்து அவருக்கு துணை செய்திருக்கிறோம். அதோட முக்கியமாக நம்ம சொல்லணும்னாக்கா இந்த வீணை, இன்றைய தினம் இந்த வீணை நீங்க ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த வீணையை செய்தவர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர்கள் மிக சிறப்பாக மூன்று நாட்கள் எடுத்துக்கொண்டு இந்த வீணை செய்திருக்கிறார்கள். தத்ரூபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த வீணை செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்களெல்லாம் வழிகாட்டியாக நமக்கு ஆலோசனை வழங்கியவர்கள் மதிப்புக்குரிய திரு நம்முடைய கோபிநாத் சுவாமி அவர்கள். அவர்கள் கூட இருந்து நம்மளுக்கு துணையாக இருந்தார்கள். மற்றும் ரவிச்சந்திரன் அவர்கள், இவங்கெல்லாம் நம்மளுக்கு துணையாக இருந்து இந்த அலங்காரம் சிறப்பாக வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பி இதை செய்தார்கள். அது மட்டுமல்ல, பல பக்த பெருமக்கள் அது எங்கிருந்து வராங்கன்னு தெரியல, சிட்டி பகுதியில் இருந்தும் மற்றும் இந்த இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பக்த பெருமக்களும் திரளாக வந்திருந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவுடைய அருள் பெறுவதற்காக அப்படி வருகிறார்கள். மட்டுமில்லை, சென்னையிலிருந்து நன்கொடை வழங்கி அனுப்பி வைத்தார்கள். அது மட்டுமல்ல, மலேசியாவிலிருந்து பக்தர்கள் நீங்கள் இந்த இதுங்கெல்லாம் அந்த அருள் காட்சிகளை நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, தினமும் வாட்ஸ்அப் மூலமாக ஐநூத்தி ஐம்பது பக்தர்களுக்கு இது வாட்ஸ்அப் பரவுகிறது. அவர்கள் வந்து மிகவும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இந்த மழையின் காரணமாக, அது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வேற இருக்கு, தேர்வு இருக்கிறது, அதனால வர முடியவில்லை. உங்களுடைய காட்சிகளை நாங்கள் நேரிலே கண்டதமாக இருக்கிறது, எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் என்று அங்கிருந்து வாழ்த்து செய்தியை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முக்கியமாக எங்களை வழி நடத்தியவர்கள், ஆலோசனை வழங்குகிற மதிப்புக்குரிய காதம்பர ஆசிரமத்தின் தலைமை மதிப்புக்குரிய ஸ்ரீ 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 கிருஷ்ணா ஆழ்வார் சுவாமிஜி அவரை நாங்கெல்லாம் மறக்க முடியாது. இந்த திரு திருக்கோயிலுக்கு பல உதவிகள் செய்திருக்கிறார்கள். இந்த நவராத்திரி பெருவிழாவை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவரிடம் சென்று நல்லருள் நல்லாசி பெற்றிருக்கிறோம். அவருக்கு என்னென்ன அலங்காரம் செய்ய இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி அவர்கள் எங்களுக்கு சொன்னாரு. கடைசி நாள் அலங்காரம் எந்த தான் இடத்துல செய்துக்குவேன்னு சொன்னாரு. அது மட்டுமல்ல, என்னென்ன பொருட்கள் தேவையோ அதையெல்லாம் தாராளமாக எடுத்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். அந்த சுவாமிஜி அவர்களை என்றும் நாம் மறக்க மாட்டோம். அவருடைய ஆசீரும் அருளும் எங்களுக்கு தொடர்ந்து இந்த திருக்கோயிலுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தாயின் திருவடியை பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்த அலங்காரத்திற்கு ஒத்துழைப்பவர்கள், அது மட்டுமல்ல திரண்டு வந்த பெரு பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்கொடை வழங்கி சிறப்பித்த அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவருக்கும் தாயின் திருவருள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நாளான இன்றைய தினம் கீழே பேசும் தெய்வமாக அமர்ந்திருக்கின்ற உற்சவ திரௌபதி அம்மனுக்கு மகிஷாசுர மர்த்தினி அலங்காரம் செய்திருக்கிறோம். அதை கண்டுகளித்து பெருமைப்படுகிறார்கள். ரொம்ப சிறப்பாக தாய்க்கு அமைந்திருக்கிறது. அந்த தாயின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த தாய்க்காகவே உருவாக்கிய இந்த திருக்கோயில் அம்மாவுக்காக தான் உருவாக்குது. கீழே உற்சவமூர்த்தியாக கடந்த நாற்பது ஆண்டுகளாக நம்முடன் இருந்து வருகிறார்கள். அவர்கள் உயிர் காக்கும் உத்தமியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கஷ்டங்கள், நம்முடைய சிரமங்கள், உடல் நலம் சரியில்லைன்னா அம்மா கிட்ட வந்து செய்த அம்மா வந்து நிச்சயமாக நமக்கு பாதுகாப்பு அரணாக அம்மா அம்மா அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருமண மையம் நடத்தி வருகிறோம். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு தாய் நல்லருள் புரிகிறார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர் கூட தாய் துணை நிற்கிறார்கள். அது மட்டுமல்ல, அமாவாசையில ரொம்ப சிறப்பும் அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். தர்மராஜா திரௌபதி அம்மன் அபிஷேகம் அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் பண்றோம். அது மட்டுமல்ல, எலுமிச்சை பழம் அம்மா மேலுக்கு அப்படியோ அபிஷேகம் பண்றோம். வேப்பிலை அபிஷேகம் பண்றோம். இந்த அமாவாசை அன்றைய தினம் அம்மாவுடைய அபிஷேக தீர்த்தம், அதுமல்ல மஞ்சள், அது மட்டுமல்லாமல் எலுமிச்சப்பழம், வேப்பிலை, இதை பெற்று சொல்வதற்காக திரளாக பக்த பெருமக்கள் வருகிறார்கள். அதை எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வைத்தீர்கள் என்றால் சகல தோஷங்களும் நிவார்த்தி பெறும். எந்த துஷ்ட தேவதைங்க எஷ்ட துஷ்ட தேவதைகள் உள்ள வரமாட்டாங்க. நோயில் இருந்த அம்மா குணமாக்கி கொடுப்பார். உங்க இல்லத்திலே தாய் அரணாக வந்து அமர்ந்து உங்களுக்கு அருள் புரிவார்கள். ஆகவே இந்த அமாவாசை நேரத்துல திரளாக வருகின்ற பக்த பெருமக்களுக்கெல்லாம் அந்த தாயின் திரு அருள் புரிய வேண்டும் என்ற நேரத்திலே தாயின் திருவடியில் திற வைத்து வணங்குகிறேன். அலங்காரம் நவராத்திரி பெருவிழாவிற்கு துணை நல்கிய ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீமிதிக்கும் குமரபக்தர் குழுவின் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.